இன்றைக்கி லஞ்சுக்கு முட்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். சமைக்கவே சோம்பேறியாக இருக்குது, ஏதாவது ஈஸியாக செய்யணும், அதே நேரத்தில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு நினச்சின்னா இந்த முட்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு கடாயில் கடுகு போட்டு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் காய் பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் சேர்த்துருக்கேன். இது கூடவே முருங்கைக்காய் இருந்தால் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் இல்லாதனால நான் ரெண்டு காய் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு முட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு முட்டை மட்டும் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் கூட சேர்த்துக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் உடனே கிளறி விடக்கூடாது, ஏன்னா முட்டை உடஞ்சி போயிடும். நல்லா கொஞ்சம் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டதுக்கப்புறமா அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டால் போதும். நல்லா திக்காக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா ரெடி ஆகிடும். இந்த முட்டை குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்கன் மசாலா சேர்த்து செய்கிறதுனால ஒரு சிக்கன் குழம்பு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் போல் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய ஆரம்பித்தேன். எப்போ மரவள்ளி கிழங்கு வாங்கினாலும் இந்த ரெசிபி செய்யாமல் விட மாட்டேன். மரவள்ளி கிழங்கை வச்சு நம்ம யூஸ்வலாக செய்கிற மாதிரி மெத்தடில் ஒரு பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். இதுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கார மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதில் ஃப்ளேவருக்காக நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துருக்கேன். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு சேர்க்கறதுனால பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், குழந்தைகளுக்கு விரும்பி சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கும். நம்ம மரவள்ளி கிழங்கு அந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம பஜ்ஜிக்கு நார்மலாக சீவுறதை விட கொஞ்சம் திக்காக சீவி எடுக்கணும், ஏன்னா மரவள்ளி கிழங்கு உடஞ்சி வந்துடும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பஜ்ஜி மாவு பேஸ்ட்டில் ஒரு மரவள்ளி கிழங்கை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். ம மரவள்ளி கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்தால் சுட சுட ஒரு டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு பஜ்ஜி ரெடி ஆகிடும். இது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற ம வாழைக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜியை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ப குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்யும்போது ஃபஸ்ட் டைம் பையன் வேணான்னு அப்புறமா பார்த்துட்டு ஆசையாக இருக்குன்னு நிறையவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நைட்டு போல் கொஞ்சம் ஸ்டவ் ரொம்ப நாளாகவே மேலாக்க மட்டும் தான் க்ளீன் பண்ணிட்டு தான் டீப் க்ளீனிங்கிறது பண்ணவே இல்லை. இன்றைக்கி தான் டீப் க்ளீன் பண்ணலான்னு எடுத்து வச்சேன். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது. நல்லா இந்த சாதம்லாம் பொங்கி பொங்கி ஊற்று, பருப்பில் வேக வைக்கும்போது எல்லாம் பொங்கி ஊற்று நல்லா தீஞ்சு போய் இருக்குது. இது தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு தான் நினச்சேன். நான் ஏற்கனவே இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ கூட நான் நம்மளோட சேனல் போட்டிருக்கேன். அதை டைம் இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். இந்த பேஸ்ட்டை வந்து அடுப்பு ஃபுல்லாக இந்த ரிங்கிலெல்லாம் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டுட்டேன். நல்லா ஊற விட்டதுக்கப்புறமா நம்ம லைட்டாக யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுத்தாலே அஞ்சே நிமிஷத்தில் கஷ்டப்படாமல் ஸ்டவ்வை ஈஸியாக டீப் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.